ஒரு துக்ககரமான நேரத்தில் ஒரு மாமனிதன், ஒரு சகாப்தம் முடிந்திருக்கிறது, சரித்திரம் ஒரு பக்கத்தை திருப்பி இருக்கிறது. 91 ஆண்டுகள் முழுமையாக வாழ்ந்து ஒரு இயக்கத்திற்காக, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து விட்டு ஆண்டவனுடைய நிழலை இளைப்பாற சென்றிருக்கின்றார். அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு இலக்கணமாக எடுத்திருக்கக்கூடிய கொள்கைக்கு எப்பொழுதும் கூட நேர்மையாக நெஞ்சுரத்தோடு பணியாற்றிய ஒரு மாபெரும் மனிதனுக்கு கடைசி வணக்கத்தை செலுத்துவதற்காக நாம் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றோம். We all have assembled to pay our respects and homage to a great leader, a definition of statesman, a definition of politician, who for the last 91 years after he was born completely dedicated himself to a larger cause. He transcended everything as a lawyer. 1956 joined a political party. He has seen Sri Lanka for such a long time, pre-independence, post-independence, 25-30 years of war, a person instrumental behind the scenes operator for the historic India-Sri Lankan Accord in 1987, a person who refused to bow down, fought for the justice of Tamil people. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு நாம் எல்லோரும் கூட சேர்ந்திருப்பது ஒரு விதத்திலே எனக்கு துக்கமாக இருந்தாலும் கூட, இன்னொரு விதத்தில் பிறந்த எல்லா மனிதரும் கூட ஆண்டவனிடம் சென்றுதான் ஆக வேண்டும். தான் எடுத்திருக்கக்கூடிய பணியை கிட்டத்தட்ட நடத்தி முடித்துவிட்டு இங்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் கூட நீங்கள் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று பணித்து விட்டு சென்றிருக்கின்றார். அதுதான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியாக நான் பார்க்கின்றேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா அவர்களை கொழும்புவில் சந்தித்த நிகழ்வை தன்னுடைய முகநூல் பதிவிலே பதிவு செய்திருக்கின்றார். எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வு! குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய அவர்களுக்கு நல்ல ஒரு ஜஸ்டிஸ், தமிழ் மக்களுக்கு நேர்மையான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அன்று சம்பந்தன் ஐயா எடுத்துரைத்ததை பிரதமர் அவர்கள் நினைவு கூர்ந்து தன்னுடைய முகநூல் பதிவிலே பதிவு செய்திருந்தார். நான் இன்று வந்திருப்பது தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு சம்பந்தன் ஐயாவை நேசிக்கின்றார்கள் அதற்கு சாட்சியாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு சம்பந்தன் ஐயாவின் மீது ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறது அதற்கு சாட்சியாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். அதையெல்லாம் தாண்டி இந்திய மக்கள் எந்த அளவுக்கு இலங்கை மக்களை, குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை உறவு போல் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் இந்த நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய எல்லா அவருடைய கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கு, மூத்த தலைவர்களுக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பது மட்டும் இல்லாமல், ஐயா ஒரு முக்கிய நோக்கத்திற்காக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அந்த நோக்கம் இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை. அதற்கு இந்தியா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு என்றும் கூட உங்களோடு துணை இருக்கும். அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணிக்காக ஒற்றுமையோடு அதே ஒரு பிணைப்போடு வருகின்ற காலத்திலே பணியாற்றி எதற்காக அவர் வாழ்ந்தாரோ அதை நாம் நிறைவேற்றி காட்ட வேண்டும். அவர் அற்புதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். தமிழ் மக்களுக்கான தீர்வு, ஒரு நேர்மையான தீர்வு, இத்தனை ஆண்டு காலமாக துன்பத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான தீர்வு அன்டிவைடட், யுனைடெட், இன்டிவிசிபிள் ஸ்ரீலங்காவில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்திருந்தார். அது நிச்சயமாக நம்முடைய சமகாலத்தில் நடக்கும். அதற்காக எல்லா முயற்சிகளும் நீங்கள் எடுக்கிறீர்கள், அதற்கு துணையாக நாங்களும் இருப்போம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த இங்கு இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுமந்திரன் ஐயா அவர்களுக்கும், அவர் சார்ந்திருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கும், தமிழ் நேஷனல் அலையன்ஸ் சார்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், மக்கள் பிரதிநிதிகளுக்கும் கூட என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு, அவருடைய 3 குழந்தை செல்வங்கள் இங்கு இருக்கின்றார். எந்த அளவுக்கு தந்தையை பிரிந்து வாடியிருப்பார். ஒரு லாயராக இருந்து 1956 முழுவதாக தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு மக்களுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய நேரம் கூட குறைவாக இருக்கும். எனக்கு பக்கத்திலே அவருடைய அருமை புதல்வன் அமர்ந்திருந்தார் எத்தனை நேரமாக. அதனால் குறிப்பாக அவருடைய 3 குழந்தைகளுக்கும் கூட இந்த நேரத்தில் எங்களுடைய ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்களும் உங்களுடைய குழந்தைகள் தான், உங்களோடு தொடர்ந்து இருப்போம் என்று சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன்.